கடவுளே, கதவை திறந்தவன கண்ணுல படுறதெல்லாம் பொக்கிஷமா இருக்கணும்ப்பா.
இன்னைக்கு நல்ல வேட்டை.
கோயில் கட்டுவது என்பதே ஒரு பிசினஸ் என்று விமர்சித்துள்ள திருமாவளவன், சிறிய கோயில் கட்டினால் 10 ஆண்டுகளில் பெரிய ஆளாகி விடலாம் என்றார்.
இந்த கோவில் கட்டுவது என்பதே ஒரு பிசினஸ். நான் விளையாட்டுக்கு சொல்லல. எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, சின்ன கோயில், நீ இந்த ஊர்ல நீங்க திட்டமிட்டு ஒரு இடத்தை பிடித்து ஒரு சின்ன கோவிலை ஒரு தெருமுனையிலே கட்டுங்கள். 10 வருடத்தில் நீங்கள் எவ்வளவு பெரிய ஆளாக மாறுகிறீர்கள் பாருங்க. இதுக்கு நீங்க வந்து போய் மார்க்கெட்டிங் ஆள்லாம் தேட வேண்டியதில்லை, மார்க்கெட்டிங் ஆள்லாம் பிடிக்க வேண்டியதில்லை.
ஆண்டவரே, உங்ககிட்ட ஒர்க் பண்றது ஒரு பேங்க்ல ஒர்க் பண்ற மாதிரியே இருக்கு ஆண்டவா.
அசிங்கமான சிலைகள் இருந்தால் அதுதான் இந்து கோயில் என்பதை புரிந்து கொள்ளலாம்னு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் பேசியிருக்கார்.
இப்படி கட்டியிருந்தா, கும்பா கட்டியிருந்தா அது மசூதி, உயரமா கட்டியிருந்தா அது வந்து தேவாலயம், நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தால் அது கோவில், நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தால் அது கோவில்.
அண்ணே, நீங்க பெரிய தீர்க்கதரிசினே.
என்னடா தெரியுமா? சொல்லாம எப்படி தெரியும்? தெரியாம தெரியாம அடிச்சா சொல்றா. அண்ணன் தானடா அடிச்சேன் சொல்றா.
மரக்காணம் முத்துமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் பங்கேற்று நடத்தி வைத்தார். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் பங்கேற்று கோபுர கலசத்தில் புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தார்.
நீ இங்கதான் இருக்கியா? உன்னத்தான் ரொம்ப நாளா தேடிக்கிட்டு இருக்கேன். விட மாட்டேன், உன்னைய அடிச்சு கொல்லாம விட மாட்டேன்.
சிதம்பரம் மக்களவை தொகுதியில் தேசிக வேட்பாளர் திருமாவளவன் தனது சொந்த ஊரான அங்கனூர் கிராமத்தில் உள்ள மாயவன் குலதெய்வ கோவிலில் சிறப்பு வழிபாடு செய்தார்.
அவன் வந்திருக்கான்டா.
எவன்?
அவன் தான்டா அந்த காவாலி.
அட யாரா அது?
என் எதிரி.
இன்று காலை வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு முன்னதாக நேரடியாக தனது குடும்பத்துடன் சென்று அங்கு குலதெய்வ வழிபாட்டில் ஈடுபட்டு பின்பு நேரடியாக வேட்புமனு தாக்கல் செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நடந்தது நடந்துருச்சு. நீ உனக்கு எனக்கு பேச்சு இல்ல. பேசாம நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பாட்டு போறேன்.
ஏய், இதெல்லாம் ஒரு காரணம். யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க. இப்ப நான் வாசிக்கிறேன் பாரு.
இந்த மாதிரி
இஸ்லாமிய மசூதினா எப்படி இருக்கும், கிறிஸ்தவத்துல சர்ச்னா எப்படி இருக்கும், அசிங்க அசிங்கமா பொம்மைகள் இருந்தால் அது இந்துக்களுடைய கோவில் அப்படின்னு சொன்ன ஒரு நபர்.
இப்படி கட்டியிருந்தா, கும்பா கட்டியிருந்தா அது மசூதி, உயரமா கட்டியிருந்தா அது வந்து தேவாலயம், நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தால் அது கோவில்.
வேற யாருமே இல்ல, the one and only Thirumavalavan அவர்கள்.
அவரு இப்ப என்ன செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத சிறுபான்மையினர் மக்கள் நோட் பண்ணுங்க.
இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் பங்கேற்று கோபுர கலசத்தில் புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தார்.
இன்று காலை வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு முன்னதாக நேரடியாக தனது குடும்பத்துடன் சென்று அங்கு குலதெய்வ வழிபாட்டில் ஈடுபட்டு
வேற லெவல்ல இருக்கா அரசியல். இதெல்லாம் அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு தான். அவர் தலையில ஏதோ ஆசீர்வாதம் பண்றதுக்காக ஹிந்து முறைப்படி வைக்கிறாங்கல்ல, அது இப்போ அவருக்கு எதாவது தெரியல, சனாதானமா தெரியல.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா. இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
அது இப்போ எப்படி தெரியல? அசிங்கமா தெரியல, அசிங்கமான பொம்மைகளா தெரியல, அது எல்லாமே ஓட்டுகளா தெரியுது. ஓட்டுகள் ஓட்டுகள்.
அடி செருப்பால உட்கார வச்சு பச்சை மிளகாய் கிள்ளி தலையில தேய் தேய்ன்னு தேய்ச்சி விட்டுருவேன்டா.
ஐயோ பாவம் எரியுங்க.
எரியட்டுமே. இந்த நாய் நாட்டுல இருந்தா என்ன, எரிஞ்சா என்ன?
யாராவது இந்த சிதம்பரம் தொகுதியில் இருக்கிறவங்க இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு இந்த ஒரு வீடியோ மட்டுமாவது எடுத்து காண்பீங்கயா.
அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
இப்படி கட்டியிருந்தா கும்பா கட்டியிருந்தா அது மசூதி, உயரமா கட்டியிருந்தா அது வந்து தேவாலயம், நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தால் அது கோவில்.
ஏன்ட்டு என்ன சொன்ன? இதுல எதுல உண்மை?
ரெண்டும் உண்மைதானே.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னா. பொய்யால முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கரையா நிக்கிறேன்.
கெட்ட பையன் சார் இந்த பால்சாமி.
என் மனைவி இருக்காங்க. அவங்க வந்து சனிக்கிழமை ராமர் கோயில் கும்பிட்டாங்க.
பெரியப்பா ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா, நல்லா நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டாங்க பெரியப்பா.
ஆமாண்டா மகனே, நாட்டுக்கோழி போடுறோம்னு சொல்லிவிட்டு போண்டா கோழியை போட்டாங்கடா, நம்ம ஏமாந்துட்டோம்டா.
வியாழக்கிழமை புருஷனுக்காக எனக்காக இருந்தாங்க.
இதுதான் புரியாத புதிரா இருக்கு.
அப்புறம் திங்கக்கிழமை சிவனுக்காக இருந்தாங்க.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
3 நாள் விரதம் இருப்பாங்க. அவங்களுக்கு பூஜை ரூம்லாம் இருக்கு, இன்னும் அது அப்படியே தான் இருக்கு. ஆனா நான் ஒரு பக்கம் ஒரு நாள் கூட உள்ள போனதில்லை.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
எனக்கு நம்பிக்கை இல்லை, அந்த அம்மாவுக்கு நம்பிக்கை இருக்கு, நீங்க எல்லாத்துக்கும் நம்பிக்கை இருக்கு. நம்பிக்கை இருக்குங்க கடவுளை கும்பிட்டு அது என்ன ஒன்னும் பிரச்சனை இல்லையே.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு மானம் கெட்ட அயோக்கிய பழுகலாம், பொழப்பத்தை புழுத்த வழுகலாம்.
ஆன்மீகம் என்பதும் பக்தி என்பதும் தனி மனித தேவைக்காக.
இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
ஆனா இதே ஆ ராசா அவர்கள் என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்றத எடிட்டர்
அவன் சொன்ன வார்த்தை சொன்னா எல்லாரும் குடும்பத்தோட நாக்க பிடிங்கி சாகணும்.
இந்துவாக இருக்கிற வரை சூத்திரன், சூத்திரனாக இருக்கிற வரை நான் விபச்சாரி மகன், இந்துவாக இருக்கிற வரை நீ பஞ்சவன், இந்துவாக இருக்கிற வரை நீ தீண்டத்தாகாதவன். எத்தனை பேர் விபச்சாரிகளாக இருக்க விரும்புகிறீர்கள், எத்தனை பேர் தீண்டத்தாகவாக இருக்க விரும்புகிறீர்கள் என்கிற கேள்வியை உறக்க சொன்னால்தான் அது சனாதனத்தை முறியடிக்கின்ற அடிநாதமாக அமையும் என்பதை. ஆன்மீகம் என்பதும் பக்தி என்பதும் தனி மனித தேவைக்காக.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
ஆன்மீகம் என்பதும் பக்தி என்பதும் தனி மனித தேவைக்காக.
ஓ 1 2 3 சொல்லி பாராட்டுறீங்களா?
Soumya Anbumani அவர்களுக்கு தகுதி இருப்பதாக நான் பார்க்கின்றேன். ஒரு பெண்மணி சுயமா வந்திருக்கிறாங்க, பசுமை இயக்கத்திற்கு வேலை செஞ்சிருக்கிறாங்க. பசுமை இயக்கத்திற்கு சௌமியா அன்புமணி அவர்கள் வேலை செய்யவில்லை என்று யார் சொன்னாலும் கூட தவறு. வேலை பார்த்திருக்காங்க.
என்னையா நேர்ல உட்காந்து பார்த்த மாதிரியே சொல்ற?
சும்மா அப்படி சொல்லுவான், அப்பதான் நாலு பேர் நாளைக்கு வராங்க பார்த்துட்டு அப்படியா அப்படின்னு போவாங்க.
வந்தோடனே சீட்டு கேட்கல, வேலை பார்த்திருக்கின்றார்கள். சௌமியா அன்புமணி இன்னைக்கு வேட்பாளர் என்று சொல்வதை விட பசுமை அமைப்பை கட்டடமைத்த ஒரு பெண்மணி என்கின்ற பேர் வாங்கிட்டு களத்தில் நிற்கிறாங்க.
இது உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாத்தா மாட்டுவேன்.
அவங்க என்ன வந்தோடனே 24 வயசுல சீட்டு கேட்டாங்களா, 30 வயசுல சீட்டு கேட்டாங்களா, 35 வயசுல சீட்டு கேட்டாங்களா, இல்ல 50 வயசுல தான் சீட்டு கேட்டாங்க?
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அவர்களுக்கு குழந்தை பிறந்து அவர்களுடைய குழந்தைக்கு திருமணமாய் அந்த குழந்தைக்கு திருமணம் பிறந்து பாருங்க சௌமியா ராமதாஸ் அன்புமணி அக்கா.
எங்க ஒருக்கா சொல்லு.
அவர்களுக்கு குழந்தை பிறந்து அவர்களுடைய குழந்தைக்கு திருமணமாய் அந்த குழந்தைக்கு திருமணம் பிறந்து பாருங்க சௌமியா ராமதாஸ் அன்புமணி அக்கா.
பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணியின் பேத்திக்கு திருமணம் ஆகிவிட்டதாக பாஜக மாநில தலைவர் annamalai தவறான தகவலை தெரிவித்தார்.
அந்த குழந்தைக்கு திருமணம் பிறந்து பாருங்க சௌமியா ராமதாஸ் அன்புமணி அக்கா. அதன் பிறகு அரசியல்.
நான் இங்க உட்கார்ந்ததா தப்பு. மூணாவது ரூபால நான் உட்கார்ந்து இருந்தா என் இஷ்டத்துக்கு எந்திரிச்சு ஓடி போயிருப்பேன்.
அலை மாகடல் நிலம் வானில் உன் அணி மாளிகை ரதமே அவை ஏறிடும் விதமே உனது அதிகாரம் நிறுவுவாய். கொலை வாளினை எடடா மிக கொடியோர் செயல் அறவே குகைவாள் ஒரு புலியே உயர் குணமேவிய தமிழா என்று முழங்குகிறான். வண்ண படகடா பச்சை படுகொலை பைந்தமிழ் இனத்திற்கு உயிரடா விடுதலை என்று எழுப்புகிறான். நறுக்குவோம் பகையின் வேர் சிறுத்தை பெருங்கூட்டம் நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய். குறுக்கில் முளைத்திட்ட அயலார் ஆட்சி கூண்டோட போயிற்று கொட்டடா முரசம் என்று முழங்குகிறான். நறுமண சோலையில் நரிமுக விடமாட்டோம் நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய்.
தமிழண்டா என்னாலும் சொன்னாலே திமிரேறும்.